வணக்கம் நண்பர்களே. ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் பிஜு மேனன், ஜோஜு ஜார்ஜ் நடிப்பில் வெளியாகியிருக்கும் வலது வஷத்தே கள்ளன் மலையாள படம் எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். கதை என்னன்னா, காலடி காவல் நிலையத்துல சிஐ ஆபீசராக இருக்கிறவர் ஆண்டனி சேவியர். அவரிடம் சாமுவேல் ஜோசப் வந்து என்னோட மகள் ஐரின் காணாம போயிட்டான்னு புகார் கொடுக்கிறார். வழக்கம் போல ஆண்டனி விசாரணையை ஆரம்பிக்கிறார். ஆனா விசாரிக்க விசாரிக்க அந்த பெண்ணை பற்றி ஆண்டனிக்கு அதிகம் தெரியாத மாதிரியே நடந்து கொள்வது சாமுவேலுக்கு சந்தேகமா தோணுது. அதுக்கப்புறம் தான் ஐரின் முன்னாடியே ஒருத்தருக்காக சண்டை போட்டதையும் ஆண்டனியின் மகன் கோபமா பேசிட்டு போனதையும் சாமுவேல் தெரிஞ்சுக்கிறார். இந்நிலையில ஐரின் சடலமா கிடைக்க சாமுவேல் முற்றிலுமா உடைந்து போயிடுறார். இதுக்கு காரணம் யாருன்னு தேட ஆரம்பிக்கும் போது சந்தேகம் நேரா ஆண்டனி மேல போகுது. அவரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறதுக்காக சாமுவேல் ஒரு பெரிய முயற்சியை எடுக்கிறார். அப்புறம் உண்மையான குற்றவாளி யார், சாமுவேலுக்கு அவன் மகளுக்கான நீதி கிடைச்சதா அப்படிங்கிறது தான் மீதி கதை. மிராஜ் படத்துக்கு பிறகு ஜீத்து ஜோசப் இன்னொரு கிரைம் த்ரில்லருடன் வந்திருக்கார். முதல் பாதி ஓரளவுக்கு யூகிக்கக்கூடிய காட்சிகளோட போகுது. ஆனா இரண்டாம் பாதியில ஒரு ட்விஸ்ட், அதுக்கு மேல இன்னொரு ட்விஸ்ட், அதுக்கும் மேல இன்னொரு ட்விஸ்ட்னு முடிச்சு மேல முடிச்சு போட்டே நகர்த்துறார். ஒரே லொகேஷன்ல தான் இரண்டாம் பாதி நடக்குது. ஆனா எங்கேயும் போர் அடிக்காம சுவாரஸ்யமா கொண்டு போறதுல ஜீத்து ஜோசப் ஜெயிச்சிருக்கார். இருந்தாலும் எதுக்குப்பா இவ்ளோ தூரம் சிக்கலா பண்றீங்கன்னு கேட்க தோணுது. நடிப்பை பொறுத்தவரை போலீஸ் கேரக்டர்னா பிஜு மேனன் இந்த படத்திலையும் தன் வழக்கமான கச்சிதமான நடிப்பை கொடுத்திருக்கார். பிளாஷ்பேக் காட்சிகள்ல அவரை டி ஏஜிங் பண்ணியிருப்பது அவசியமா இல்லையா தெரியல. ஆனா அந்த மெனக்கடல் மட்டும் நல்லா தெரியுது. ஜோஜு ஜார்ஜ் பெரிய சம்பவம் பண்ண போறாருன்னு நினைச்சா அதுலயே ஒரு ட்விஸ்ட். அது கொஞ்சம் ஏமாற்றம் தான். இருந்தாலும் தன் வேலையை சரியாக செய்திருக்கார். இந்த படத்தையே தாங்கி நிறுத்துறது விஷ்ணு ஷியாமின் பின்னணி இசை. படம் முழுக்க விறுவிறுப்பா போக அவரோட பிஜிஎம் ரொம்ப பெரிய பலம். சதீஷ் குரூப்பின் கேமரா ஒர்க் மிரட்டல். லேனா, வைஷ்ணவி ராஜ் உள்ளிட்ட மற்ற நடிகர்களும் தங்களோட பங்களிப்பை நல்லா செஞ்சிருக்காங்க. மொத்தத்துல சொல்லணும்னா வலது வசத்தே கள்ளன் ஜீத்து ஜோசப் தீவிர ரசிகர்களுக்கு கொஞ்சம் குறைவா தோணலாம். ஆனா ஒரு முறை உட்கார்ந்து பார்க்கக்கூடிய டீசென்ட் கிரைம் த்ரில்லர் வாட்ச் தான். நீங்க ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வர்ற படங்களை விரும்புறவர்னா இந்த படம் உங்களுக்கு ஒரு முறை ட்ரை பண்ணலாம்.